அந்த காலத்தில் சொப்பனம் ரொம்ப பெரிய இது பாருங்க. அதனால சொப்பனத்தை வியாக்கியானம் பண்ணுற ஆள், அர்த்தம் சொல்கிற ஆள்னா ரொம்ப முக்கியமான ஆட்கள். கர்த்தர் ஏதாவது ஒருத்தனுக்கு வெளிப்படுத்தும் போது, அந்த காலத்தில் பைபிள் இல்லை ஒன்றும் இல்லை பாருங்க. அதனால சொப்பனம் நிறையா கொடுக்கப்பட்டது. அப்போ சொப்பனம் அந்த காலத்தில் ரொம்ப முக்கியமாக இருக்கு. ராஜாவுக்கு ஒரு சொப்பனம் வந்துருச்சு பாருங்க. அந்த சொப்பனத்தை பார்த்துட்டு அவன் ஒரு மாதிரி டிஸ்டர்ப்ட் ஆயிடுறான். ராஜா ஒரு தூக்கம் வர மாட்டேது அந்த ஆளுக்கு. ஞானிகளெல்லாம் கூப்பிட்றாரு. அவங்க ஊர் ஞானிகளெல்லாம், கல்தேயர் எல்லா பாபிலோனியர்களெல்லாம் கூப்பிட்றாரு. கூப்பிட்டு எல்லாரும் வந்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ண, இது என்ன சொப்பனம்னு எனக்கு வியாக்கியானம் பண்ணுன்றாரு. வியாக்கியானம் பண்ண சொன்னால் பரவாயில்ல, எப்படி சொல்கிறாருன்னா, வந்து சொப்பனம் என்னன்னு நீயே சொல்லணும். நான் என்ன சொப்பனம் எது இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு, சொப்பனத்தையும் நான் என்ன சொப்பனம் கண்டேன்னு நீயே சொல்லி, அப்புறம் அதுக்கு வியாக்கியானத்தையும் சொல்லணும். இது ஏன்னா இந்த சொப்பனம் வியாக்கியானம் பண்ணுறவனுங்க எதையாவது ஒரு சொப்பனத்தை சொன்னீங்கன்னா அவன் ஒரு கட்டு கதையை கட்டு கட்டுறதுக்கு கில்லாடிகள் அவர்கள். உங்கள் சொப்பனத்தை வச்சு அவன் ஏதாவது ஒரு அர்த்தம் சொல்லுவான். ஒன்றும் விளங்கலைனாலும், ஒன்றும் கடவுளை ஒன்றும் காமிக்கலனாலும் கூட அவனே இதுக்கு அர்த்தம் சொல்ல ஆரம்பித்து வளர்த்துருவான். அதுலேருந்து எடுத்து கிளி ஜோசியன் மாதிரி. இந்த ஜோ கிளி ஜோசியன் சொல்கிற ஆளுகளை பார்த்தீங்களா, ஆளை யாரும் பார்த்தானா கொஞ்ச நேரத்தில் கில்லாடிகள் அவர்கள். உங்களை என்னன்னு தெரியும், நீங்கள் என்ன ப ஸ்டடி பண்ணோம், ஒரு லுக்லேயே உங்களை என்னன்னு பார்த்துட்டு கட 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 கடன்னு சொல்லுவான் பாருங்கள். உடனே நாங்கள் உட்காந்துருக்கலாம், அப்படியா என்ன அப்படியே சொன்னான் அந்த ஆள் அப்படின்பான். கொஞ்சத்தை கேட்டுட்டு மிச்ச மிச்சமெல்லாம் அவன் கட்டுக்கதை, என்ன பண்ணுறீங்க எது பண்ணுறீங்க என்ன ஏது என்ன தம்பி அந்த ஊருன்னு கேட்டுட்டு மீதி கதையெல்லாம் அதுலேருந்து சொல்ல ஆரம்பிச்சிருவான் அவன் கட கட கடன்னு. ராஜா சொல்கிறான், இந்த கதையெல்லாம் வேணாம் எனக்கு, சொப்பனம் என்னன்னு சொல்லு, சொப்பனத்துக்கு அர்த்தத்தையும் சொல்லுன்றான். எங்கே போய் சொல்கிறது சொப்பனத்தை? கூப்பிட்டா ஒருத்தனுக்கும் தெரியல. சொப்பனத்தை சொன்னாதாவது ஏதாவது சமாளிப்பானுங்க சொல்லி அர்த்தத்தை சொல்லி. ஒருத்தனுக்கு சொப்பனம் தெரியல, முழிக்கிறானுங்க. ராஜா கோவம், இவ்வளோ நாள் என்னை ஏமாத்திட்டு இருக்கிறீங்கெல்லாம், நான் ஒரு சொப்பனத்தை சொல்ல நீ எதையோ ஒன்று அர்த்தம்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கிற எல்லாம், இங்கே வா எல்லாரையும் கூட்டு எல்லாரையும் கொலை பண்ணுன்ட்டான். எல்லாரையும் கொன்று போட்டுரு, அவனுக்கு அர்த்தம் தெரியல, என்ன சொப்பனம்னு தெரியல, என்ன அர்த்தம் சொல்ல முடியலன்னா கொன்னுடு எல்லாரையும் கூப்பிட்டு. எல்லா ஞானிகளையும் நாட்டில் இருக்க அத்தனை ஞானிகளையும் கொலை பண்ணிட்டான். கொலை பண்ணுன உடனே அதுக்கு ஆளெல்லாம் நியமித்து கொலை பண்ணுற வேலை ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இதில் இந்த ஞானிகளில் ஒருத்தன் தான் தானியேல். இவனும் இவனும் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ இவர்கள்லாம் அதில் அந்த குரூப்பில் சேர்ந்தவங்க. இவங்களும் கூட போகிறாங்க கொஞ்ச நாளில். இவங்களும் பதில் சொல்லி ஆகணும், தெரியலன்னா சாகணும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, உயிருக்கே ஆபத்துங்கிற சூழ்நிலையில எப்படி நடந்துக்கிறாங்க பாருங்க. ரெண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். ஞானிகளை கொலை செய்ய வேண்டும் என்ற கட்டளை வெளிப்பட்ட போது தானியேலையும் அவன் தோழரையும் கொலை செய்ய தேடினார்கள். பார்த்தீங்களா? ஞானிகளை கொலை செய்ய வேண்டும் என்று கட்டளை வெளிப்பட்டு வெளியிட்ட போது தானியேலும் அவன் தோழரையும் கொலை செய்ய தேடினாங்க. ஏன்னா பாருங்க, இவனை மேலே குறிப்பாக இருக்கிறானுங்க அவனுங்க. மற்றவனெல்லாம் போடுறதுக்கு முன்னால் இவனை போட்டு தள்ளுவோன்னு. வெளியூர்காரன் இவன், ஒரு மைனாரிட்டி கும்பல், இந்த சாக்கில் இவனை போட்டுருவோம் முதல்ல அப்படின்னு சொல்லி தேடுறாங்க. பதினா பதினாலு பாபிலோன் ஞானிகளை கொலை செய்யப்பட் செய்ய புறப்பட்ட ராஜாவுடைய தலையாரிகளுக்கு அதிபதியாகிய ஆரியோகோடே தானியேல் யோசனையும் புத்தியுமாய் பேசி, யோசனையும் புத்தியுமாய் பேசி. சிலர் யோசனையும் புத்தியுமா பேச மாட்டாங்க, முதல்ல பேசிட்டு அப்புறம் யோசிப்பாங்க.
என் சரியான நாள் பாருங்க, யோசனையும் புத்தியும் முதல்ல இருக்குது. பேசி இந்த கட்டளை ராஜாவினால் இத்தனை அவசரமாய் பிறந்ததற்கு காரணம் என்ன என்று ராஜாவின் சேர்வைக்காரனாகிய ஆரியோகினிடத்தில் கேட்டான். அப்பொழுது ஆரியோகு தானியேலுக்கு காரியத்தை அறிவித்தான். தானியேல் ராஜாவினிடத்தில் போய் சொப்பனத்தின் அர்த்தத்தை ராஜாவுக்கு காண்பிக்கும்படி தனக்கு தவணை கொடுக்க விண்ணப்பம் பண்ணினான். கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் சொல்லிடுறேன் அப்படின்றான். பின்பு தானியேல் தன் வீட்டுக்கு போய் தானும் தன் தோழரும் பாபிலோன் மற்ற ஞானிகளோடு கூட அழியாதபடிக்கு இந்த மறைபொருளை குறித்து பரலோகத்தின் தேவனை நோக்கி இரக்கம் கேட்கிறதற்காக அனனியா, மீஷாவேல், அசரியா என்னும் தன்னுடைய தோழருக்கு, அதாவது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிற தோழருக்கு இந்த காரியத்தை அறிவித்தான். அதாவது கர்த்தரிடத்துல ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்கிறான். இந்த மற்ற மூணு பேர்களையும் பார்த்து கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கப்பா, உயிர் போகிற உயிர் போகிற ஒரு சம்பவம் நடக்க போகுதுங்க, நம்மளை கொலை பண்ணுறதுக்கு திட்டம் பண்ணிட்டு இருக்கானுங்க. இந்த இந்த காரணத்தை வச்சு சொப்பனத்தையும் சொல்லணும், அர்த்தத்தையும் சொல்லணும், நல்லா ஜெபம் பண்ணு, கர்த்தர் தான் அந்த சொப்பனத்தை நமக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ண சொல்கிறாங்க. இது ரொம்ப அற்புதமான ஒரு காரியம் பாருங்கள். நிறைய பேர் இது வேலை வேலையை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம், அது மறந்துடவே கூடாது. நீங்கள் வேலையில் தான் இவ்வளோ இடையூறுகளும் வருது, வேலையில் தான் அந்த சாப்பாட்டு விவகாரமும் வருது. ராஜா விட்டு சாப்பாடை சாப்பிடணும் அந்த வேலையில் இருந்தால். இப்போ வேலையில் தான் இந்த விவகாரமும் வருது. சொப்பனத்தையும் சொல்லணும், அர்த்தத்தையும் சொல்லணும். சொல்லணும்னா தலை போயிடும். என்ன பண்ணுறாங்க? போய் ஜெபம் பண்ணுறாங்க. தன்னுடைய நண்பர்களுக்கு சொல்லி ஜெபம் பண்ண சொல்கிறான். நிறைய பேர் இன்னைக்கு வேலையில் ஏற்படுகிற சவால்கள், பிரச்சனைகள் மத்தியில் ஜெபம் பண்ணணுன்ற அந்த ஒரு எண்ணம் வர்றதில்லை பாருங்க. அவங்க நினைக்கிறாங்க வேலைக்கும் கர்த்தருக்கும் சம்மந்தம் இல்லை. வேலையில் நம்ம மேலே வரணும்னா அவனை பிடிச்சி கீழே தள்ளி, இவனை கீழே இழுத்து, அவனை கவுத்து, இவனை பற்றி பேசி, அவனை கீழே தள்ளி, அவனை கெடுத்து நம்ம அப்படி தான் மேலே வர முடியும். சிலர் இருக்கிறாங்க ரொம்ப சாமர்த்தியமான ஆளுங்க. நான் பார்த்துக்கிறேன் இரு, ஒரு திட்டம் போட்டு வச்சிருக்கிறேன், நாக்கும் மேலே வர்றதுக்கு ஒரு ப்ரொமோஷனுக்கு ஒரு திட்டம் போட்டு வச்சிருக்கிறேன். இவனை கவுத்து, அவனை கீழே தள்ளி, இவனை மிதித்து, அவனை ஒன்றும் இல்லாமாக்கி, இவனை போட்டு கொடுத்து, யார் யார் என்ன பண்ணுமோ பண்ணி நான் மேலே வந்துட போகிறேன்னு நினைக்கிறாங்க. பிரச்சனை வரும்போது இப்போ உயிர் போகிற பிரச்சனை பாருங்கள். இந்த ஜ இந்த நாலு பேரும் வந்து தேவ பக்தி உள்ள மனுஷர்கள். சொல்கிறான், ஜெபம் பண்ணு, நல்லா ஜெபம் பண்ணு, கர்த்தருக்கு தவிர வேறு யாரும் நமக்கு இதில் உதவி செய்யவே முடியாது. லேசான ப்ராப்ளம் இல்லை, இது யார்கிட்டையும் போய் கன்சல்ட் பண்ண முடியாது. நம்ம சொப்பனத்தை அவர் சொல்லணுன்றார், அவர் கண்டார் சொப்பனத்தை, அவர் சொல்ல மாட்டேங்கிறார், நம்ம சொல்லணுன்றார். யார் சொல்ல முடியும்? கடவுள் தான் நம்மளுக்கு சொல்லணும். அதனால் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லுகிறான். என்ன ஒரு இது பாருங்கள். நான் என் வாழ்க்கையில் பார்த்த ஒன்று தான் பிரச்சனை. வாழ்க்கையில் பிரச்சனைன்னு வரும்போது, வேலை சம்மந்தப்பட்டமாக சொல்கிறேன், ஊழியம் வேலை இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும்போது ஜெபித்தால் நான் பார்த்துருங்க, அடுத்த நாளே பதில் உண்டாகும். பதிலை பார்க்கலாம். ஜெபிக்கும் போதே பதில் என்னுடையதுன்னு நம்புகிறேன் நான். பதில் எனக்கு கிடைக்குன்ற நிச்சயம் இருக்குது. அதை பார்க்குறேன், அடுத்த நாளே சில நேரத்தில் பார்க்குறேன் ஜெபத்துக்கான பதிலை. ஆச்சரியமாக இருக்கு எனக்கு, எப்படி கர்த்தர் எவ்வளோ அற்புதமாக பதில் அளிக்கிறாரு, எவ்வளோ அற்புதமாக நடத்துறாருன்றதை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கு எனக்கு. அப்படி பண்ணி தான் இவ்வளோ இவ்வளோ தூரம் வந்திருக்குது.
அப்படிதான் வரணும் பாருங்க. வேலை வேலைக்கும் ஆண்டவருக்கும் ரொம்ப சம் ரொம்ப இது இருக்குது, சம்பந்தம் இருக்குது. வேலையில் ஆண்டவர் சம்மந்தப்படுறது இல்லைன்னு நினைக்கக்கூடாது. உங்கள் தொழிலுக்கும் அவருக்கும், என் தொழிலில் என்னங்க ஆண்டவருக்கு என்ன இருக்கு? ஆ இல்லை இல்லை இருக்குது. நீங்கள் தொழிலில் சிறக்கும் போது, நீங்கள் வெற்றி சிறக்கும் போது, நல்லா வரும்போது ஆண்டவருடைய நாமம் அங்கே மகிமைப்படும். உங்களை ஏன் சாமர்த்தியம் உள்ளவர்கள் ஆக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார்? ஏன்னா உங்கள் சாமர்த்தியம் உங்களுக்கு புகழ் இல்லை, ஆண்டவருக்கு மகிமை உண்டாக்குகிறது. ஆண்டவருக்கு உங்களுக்கு ஒரு வேளை நல்ல ப்ரொமோஷனை கொடுக்கலாம், ஆனால் மகிமையெல்லாம் ஆண்டவருக்கு போகிறது. அதனுடைய நன்மையெல்லாம் நீங்கள் அனுபவிக்கலாம், ஆனால் மகிமையெல்லாம் ஆண்டவருக்கு போகிறது. இது நல்ல டீலா? நான் சொல்கிறேன் நல்ல Deal இது. எல்லா நன்மையும் நீ எடுத்துக்கொன்றாரு, மகிமையை நான் எடுத்துக்கிறேன்றாரு. அப்போ எல்லா நன்மையும் அனுபவிக்கிறேன் நான், மகிமையெல்லாம் அவருக்கு. அதை மகிமையை அவருக்கு செலுத்தாமல் மறந்துடக்கூடாது. ஜெபம் பண்ணுறாங்க பாருங்க, வேலை நிமித்தம் ஜெபம் நடக்குது. பின்பு ராக்காலத்தில் தரிசனத்தில் தானியேலுக்கு மறைபொருள் வெளிப்படுத்தப்பட்டது. கேட்டால் கர்த்தர் சொல்கிறார், கர்த்தருக்கெல்லாம் தெரியும், கர்த்தருக்கு தெரியாத ஒரு காரியமும் கிடையாது. ராத்திரியில் கர்த்தர் இவனுக்கு ஒரு சொப்பனத்தை தந்து வெளிப்படுத்துறார் எல்லாத்தையும். அப்பொழுது தானியேல் பரலோகத்தின் தேவனை ஸ்தோத்தரித்தான். பின்பு தானியேல் சொன்னது, தேவனுடைய நாமத்துக்கு என்றென்றைக்கும் உள்ள சதாகாலங்களும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஞானமும் வல்லமையும் அவருக்கே உரியது. அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளி அறி அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவர், அவரே ஆழமும் மலைபொருளுமானதை வெளிப்படுத்துகிறவர். இருளில் இருக்கிறதை அவர் அறிவார், வெளிச்சம் அவரிடத்தில் தங்கும். என் பிதாக்களின் தேவனே, நீர் எனக்கு ஞானமும் வல்லமையும் கொடுத்து நாங்கள் உம்மிடத்தில் வேண்டிக் கொள்வதை இப்பொழுது எனக்கு அறிவித்து ராஜாவின் காரியத்தை எங்களுக்கு தெரிவித்தபடியினால் உம்மை துதித்து புகழுகிறேன். உடனே போகிறான் ராஜா கிட்ட போயிட்டு, நீ பார்த்த தரிசனம் இது, இதுக்கு அர்த்தம் இதுன்னு சொல்கிறான். ராஜா ஸ்டன் ஆகி போயிடுறான். ஆயிட்டு என்னடா இது, இந்த மாதிரி ஒருத்தன் இருக்கானே, நம்ம கண்ட தரிசனத்தை அப்படியே புட்டு புட்டு வைக்கிறான், அந்த அர்த்தத்தையும் டான் டான் டான்னு சொல்கிறான். நீங்கள் நாற்பத்தி ஏழாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, ராஜா தானியேலை நோக்கி இந்த மறைபொருளை வெளிப்படுத்தினபடினால் மெய்யாய் உங்கள் தேவன் தேவனே தேவர்களுக்கு தேவனும் ராஜாக்களுக்கு ஆண்டவரும் மறைபொருளை வெளிப்படுத்துகிறவருமாய் இருக்கிறார் என்றான். அந்த ராஜா சொல்கிறான், உங்கள் தேவன் தான் என் தேவன், உங்கள் கடவுள் தான் கடவுள்ன்றான். பின்பு ராஜா தானியேலை பெரியவனாக்கி அவனுக்கு அநேகம் சிறந்த வெகுமதிகளை வெகுமதிகளை கொடுத்து அவனை பாபிலோன் மாகாணம் முழுவதுக்கும் அதிபதியாகவும் பாபிலோன் உள்ள சகல ஞானிகளின் மேலும் பிரதான அதிகாரியாகவும் நியமித்தான். டாப்பில் கொண்டு வந்துட்டான் பாருங்க, ஊர்லேயே மூணாவது பொசிஷன் கொண்டு வந்துட்டான் டாப்ல இருந்து, ராஜாவிலிருந்து. தானியேல் ராஜாவை வேண்டிக் கொண்டதன் பேரில் அவன் சாத்ராக்கையும் மேஷாக்கையும் ஆபேத்நேகோவையும் பாபிலோன் மாகாணத்து காரியங்களை விசாரிக்கும்படி வைத்தான். தானியேலோ வென்றால் ராஜாவின் கொலு மண்டபத்தில் இருந்தான். இவன் வந்து அவனுக்கு வேலை வாங்கி கொடுத்துட்டான். எல்லாரும் பெரிய ஆளாயாச்சு. அந்நிய தேசத்தில், அந்நிய கலாச்சாரத்தில், ஒரு அன்டாகனிஸ்டிக் பீப்புள் மத்தியில், தங்களுக்கு எதிராக இருக்கிற மக்கள் மத்தியில், தங்களை குப்பைன்னு நினைக்கிற அந்த மக்கள் மத்தியில், அடிமைகள் நினைக்கிற அந்த மக்கள் மத்தியில் அவர்களையே ஆளக்கூடியவர்களாக மாறுகிறார்கள். எத்தனை பேர் இருக்கிறீங்க? அவங்களே ஆள்றாங்க இவங்க. எப்படிப்பட்ட உயர்வை கர்த்தர் அங்கே கொண்டு வர்றாருன்றது கவனி.